நிற்கவே முடியாதனால என்ன ஆச்சு, மேலே பொத்திட்டு மேலே பொத்திக்கிட்டு வரப்ப என்னாச்சு, இவங்கெல்லாம் பார்த்துட்டு மேலே ஏறுறாங்க மேலே ஏறாங்க. ஆனால் ஆக்சுவலாக மூச்சை விட முடியல. அங்கே போட்டுட்டு இந்த பிசினஸ் உடச்சதெல்லாம் காரணம்னா இங்கே கும்பல் அதிகமாக இந்த மூளைக்கு போய் அப்படியே எல்லாம் ஜம்ப் ஆயிடுச்சு. இப்போ அங்கே ஜென்ரேட்டர் இல்லைன்னா இந்த கும்பல் அப்படியே அங்கிட்டு நவுந்துருக்கும். அங்கிட்டு ஒரு ஜென்ரேட்டர் இருந்ததுனால தடுப்பு வச்சனால அங்கிட்டும் போக முடியல, இங்கிட்டும் அடைச்சிட்டாங்க இந்த இடத்தையும். இந்த இடத்த ஏன் அடைச்சாங்கன்னா அவங்க ஆல்ரெடி நிறைய பேர் உளுந்தனால தேத்துனால இந்த கும்பல் இங்கிட்டும் வெளியே போக முடியல. அங்கிட்டும் வேலி போட்டுருக்கு அந்த சைடும், அங்கிட்டு டிச்சில் போய் விழுந்துட்டாங்க. மொத்தமாக இந்த இடம் அப்படி ஜாம் ஆனதுனால இருக்கிற ரோட்லேயே இந்த இடம் வந்து குறுக்கிட்டாங்க ரொம்ப ஜென்ரேட்டர் வச்சு. இப்போ ஆக்சுவலாக இந்த இடத்துல ஒரு பிளானிங் இல்லாமல் போயிடுச்சு. ஜன் இந்த இடத்துல அவர் நின்றுருக்கவே கூடாம, அதாவது முன்னாடி நின்றுருந்தா கூட இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஏன்னா நின்னாங்கன்னா கொஞ்சம் கும்பல் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ இங்கே மொத்த கும்பல் இங்கே நின்னோடனே போட்டு இவங்க எல்லாம் அமுக்கணுன்னே அந்த ஒரு பத்தே நிமிஷம் தான் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் ஃப்ரீ ஆயிடுச்சு. அந்த பத்து நிமிஷம் அந்த லத்தி ஸ்ட்ரைக் பண்ணோடனே இந்த கும்பல் இங்கே போட்டு அமுக்க கரெக்டாக ஃப்ரீயாக போய் அந்த ஒரு ten minutes to fifteen minutes அமுக்கினது. அதுக்கப்புறம் அவங்களே தான் தூக்குறாங்க, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளேயே ஒரு நாலஞ்சு பேர்.